அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஹபீஸ் கிச்சனில் ரவையும் டேட்ஸும் சேர்த்து நல்ல டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றுறேன். எடுத்து வச்ச 150 கிராம் ரவையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்து வறுத்துக்கிறலாம். இது வறுத்த ரவை தான். வறுத்த ரவையை கொஞ்சம் நெய் ஊற்றி வறுத்தா நல்ல மணமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்துருக்கேன். இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். ஒரு பிளேட் எடுத்திருக்கேன், அதில் இந்த ரவையை சேர்த்துட்றேன். அதே பேன் தான் வச்சுருக்கேன். ஒரு சின்ன தேங்காயை துருவி பால் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். 200 ml இருக்கும் நான் எடுத்த தேங்காய் பால். பேரிச்சம்பழத்தை கொட்டை இல்லாமல் சின்ன சின்னதாக இதே மாதிரி கீறி வச்சுருக்கேன். இதை அந்த தேங்காய் பாலில் சேர்த்துட்றேன். தேங்காய் பால்லையே பேரிச்சம்பழம் வேகட்டும். நான் எடுத்த பேரிச்சம்பழம் 150 கிராம் இருக்கும். பேரிச்சம்பழம் சீக்கிரம் வேகணும்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் ஒரு சுற்று போட்டுட்டு கூட இந்த பாலில் சேர்த்துக்கிறலாம். ஆனால் நான் இன்றைக்கி ரெண்டு ரெண்டாக கீரி தான் பாலில் சேர்த்துருக்கேன். இந்த பால்லையே நல்லா வேகட்டும். நம்ம சேர்த்த பேரிச்சம்பழம் நல்லா வெந்து இப்படி நக்கும்போது நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வறுத்து வச்ச ரவையை இதில் சேர்த்துடலாம். நெய்யில் வறுத்த ரவையை இப்போ இதில் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து வச்ச 50 கிராம் சீனியை இதில் சேர்த்துக்கிறேன். சீனியை சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். சீனியும் நல்லா உருகி இந்த ரவை பேரித்தம்பழம் இதோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது தேங்காய் பாலில் தான் பேரிச்சம்பழத்தை வேக வைக்கணுங்கிறது இல்லை. பாக்கெட் பால் அப்படி இல்லைன்னா பசும்பால் எதுனாலும் சேர்த்துக்கிறலாம், நம்ம விருப்பம்தான். தேங்காய் பாலில் வேக வைக்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும், ஒரு ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் தேங்காய் பாலில் வேக வச்சது. சீனிக்கு பதிலாக கருப்பட்டி, நாட்டு சக்கரை, வெல்லம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம், அதுவும் உங்கள் விருப்பம்தான். சீனி நல்லா உருகி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். சீனி நல்லா உருகி ரவையோட நல்லா இனிப்பு சேர்ந்துருச்சு. இப்போ ஒரு 50 கிராம் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். அதே அளவுக்கு 50 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். வேர்க்கடலையும் முந்திரியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததும் லட்டு பிடிச்சிக்கிறலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக கையில் நெய் தடவிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துடலாம். கொஞ்சமாக கையில் நெய் தடவிருக்கேன். இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பெருசாவோ அப்படி இல்லைன்னா சின்ன உருண்டையாவோ நம்மளுக்கு விருப்பத்துக்கு தக்கன லட்டு பிடிச்சிக்கிறலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸாக தான் லட்டு பிடிக்கேன். எல்லா கலவையிலையும் லட்டு பிடிச்சிட்டு பார்க்கலாம். டேட்ஸ் ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் தான் லட்டு பிடிச்சிருக்கேன். எப்போவுமே ஒரே மாதிரி ரவா லட்டு பண்ணாமல் இந்த மாதிரி டேட்ஸு சேர்த்தும் ட்ரை பண்ணி பாருங்கள். வருகிற கிறிஸ்மஸ்க்கு இந்த லட்டுவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.